<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi families, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இது என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வரோம் எங்கள் அம்மா வீட்டில் கூழ் ஊற்றுறாங்க. ஸோ இன்னைக்கு சனிக்கிழமை கூழ் காச போகிறாங்க. ஸோ அந்த கூழ் காசுற வீடியோ, நாளைக்கு கூழ் ஊற்ற போகிற வீடியோ எல்லாம் ஒன்றா வரும். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கானை அடிச்சிருங்க. இந்த vlog அப்படியே கண்டினியூ ஆகும். கூழ் காசுறது இன்றைக்கும், நாளைக்கு மார்னிங் கூழ் ஊற்றுறது, அப்புறம் ஈவினிங் படையல் போடுறது, இதெல்லாம் அப்படியே நான் கண்டினியூவாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கூழ் காசுறதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா சாமியெல்லாம் கும்பிடுவாங்க. ஸோ சாமி கும்பிட்டு விநாயகரெல்லாம் பிடிச்சி வைப்பாங்க. பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா கூழ் காச ஆரம்பிப்பாங்க. ஸோ கூழ் காசை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இது டே 1 விலாகாவும் டே 2 விலாகாவும் ரெண்டு விலாகாக கண்டிப்பாக போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நல்லாயிருக்கும். இது ஆக்சுவலாக வீட்டுக்கு ஊற்றல, இது கீழே மண்ணோடி அம்மன், அந்த அம்மனுக்கு தான் ஊற்றுவாங்க. வருஷம் வருஷம் ஊற்றுவாங்க. கிட்டத்தட்ட இது எனக்கு தெரிஞ்சு 26 வருஷம் கிட்டே ஊற்றிட்டு வராங்க கூழ். ஸோ இது வந்து நான் 2 வருஷமாக தான் போட்டுட்டு வரேன் வீடியோ. போன வருஷம் போட்டது சேனல் டெர்மினேட் ஆகிடுச்சு இல்லையா, அதுலேயும் போட்டிருப்பேன். ஸோ இந்த வருஷத்தில் நம்ம அந்த அம்மன் அருளால் நம்ம சேனலும் நம்ம பெருசாக வரணும்னு ஆசைப்பட்றேன். பார்ப்போம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றதெல்லாம் நீங்கள் அதில் கண்டினியூவாக பார்த்துட்டே வாங்க. விநாயகர்லாம் தோப்புக்கானெலாம் போட்டுருவாங்க. எங்கள் அம்மா வந்து ரொம்ப டிவோட்டி, சாமின்னா ரொம்ப இதுவாக கும்பிடுவாங்க. நான் சாமி கும்பிடுவேன்னா ரொம்பலாம் சாமி கும்பிட மாட்டேன், கும்பிடுவேன் அவ்வளோ. என்னை பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். ரொம்பலாம் சாமி கும்பிட மாட்டேன். என் பொண்ணு அதேமாதிரி ரொம்ப பக்தியாயே என் சாமியை கும்பிட்டு அவங்க அப்பா குங்க வச்சுட்டு போகிறா. ஸோ காருண்யா பார்க்கலாம் வாங்க.
இது யாரு? ஹாய் சொல்லு நீலு, ஹாய் சொல்லு. இது காருண்யா. எங்க சொல்லு, பாய் சொல்லு. காருண்யா போன வருஷம் சின்ன பாப்பாவா இருந்தாளா இல்லையா? காருண்யா போன வருஷம் பிறக்கல, இந்த வருஷம் நம்ம கூழ் ஊத்துறதை பார்க்க போறாங்க.
அதே மாதிரி எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா 3 மணிக்கு தான் கரெக்டாக காசு ஆரம்பிப்பாங்க. வருஷம் வருஷம் அப்படி தான். ஸோ 3 மணிக்கு காசு ஆரம்பித்தாங்கன்னா அது முடிய ஒரு 4 மணி ஆகிடும். நல்லபடியாக எல்லாம் கூழெல்லாம் காசியாக இருக்குன்றதெல்லாம் இப்போ இதில் பார்ப்பீங்க. இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 பேர் சேர்ந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பா கூட 2 பேர் சேர்ந்து செஞ்சாங்க இது அம்மனுக்கு செய்யும் போது. அதுக்கப்புறம் அவங்களாம் தனித்தனியாக போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க ஜாயின் ஆனாங்க கூட, அவங்களும் விட்டுட்டாங்க. இது நம்ம அப்பாவுக்கு எடுத்து செஞ்சிருந்தாலும் விடக்கூடாதுன்றதால இது கண்டினியூவாக செஞ்சுட்டு வராரு. அதை சொல்கிறேனே, 26 வருஷம் கிட்ட எங்கள் அப்பா செஞ்சுட்டு வராரு. ஸோ எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் அந்த அம்மனுக்கு ஆடி மாதம் பிறந்ததுமே ஃபஸ்ட்டு வீக்கு அந்த அம்மாவை ரொம்ப குளிர் வைப்பாங்க. அவங்களும் அந்த அம்மனுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம் தான் நினைக்கிறேன். இது நாங்கள் செஞ்சுட்டு வர்றது நிறைய பேர் சாமி அடியெல்லாம் கூட சொல்லியிருக்காங்க. மன சந்தோஷத்தோட குளிர்ந்து இருக்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் சாமி அடி சொல்லியிருக்கிறாங்க நிறைய பேர். அங்கே ஒரு பாட்டி ஒருத்தங்க இருக்காங்க, கலா அவங்க பேர். அவங்க மேலே சாமி வரும், அந்த மனோடைய அம்மா தான் வரும் அவங்க மேலே. ஸோ அவங்க சாமி ஆடி கூட சந்தோஷமாக இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் நாங்கள் சின்ன பசங்க, அது அப்போ சொல்கிறேன். ஸோ அதெல்லாம் செஞ்சுட்டு வராரு. கிட்டத்தட்ட எங்கள் அப்பா செஞ்சுட்டு வராரு. எனக்கு புத்தி தெரிஞ்சு எங்கள் அப்பா செஞ்சுட்டு தான் வராரு.
வேறு என்ன புதுசாக சொல்கிறது? சரி, அப்படியே பாருங்கள் இதில் கண்டினியூவாக. வேறு எதனா ஸ்டோரி வேணும்னா கண்டிப்பாக அதில் பாருங்கள். எங்கள் அம்மா சொல்லியிருப்பாங்க இதில் அவங்க எத்தனை வருஷமாக கும்பிட்டுட்டு வராங்கன்றதை. எங்கள் அம்மா கொஞ்சம் வந்து பயந்த சுபாவமாக பேசுவாங்க. நீங்கள் வந்து அவங்க வந்து வீடியோலாம் புதுசாக இருக்கு இல்லையா அவங்களுக்கு இதெல்லாம் பார்க்குறதுக்கு, அதனால் அவங்க பேசும்போது கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் பேசுவாங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. இன்றைக்கி கூழ் காசுலாம் அதான் வச்சுருவாங்க இல்லையா, சாட்டர்டே ஈவினிங்லாம் கூழில் காசு வச்சதுக்கப்புறம் ஈவினிங் வந்து கடைக்கெலாம் போவாங்க. அம்மனுக்கு புடவை, வளையல், தாலி, இந்த குங்கும மஞ்சள் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சதுக்கப்புறமா நாங்கள் நைட்டுக்கு மேலே என்ன பண்ணுவோம்னா காய்கறி கட் பண்ணுறது, கீரை, அந்த கீரைலாம் கிள்ளி வைக்கிறது, அதெல்லாம் எங்கள் அம்மா பேச போகிறாங்க பாருங்கள்.
இது அம்மா எத்தனை வருஷமாக ஊற்றுறீங்க கூழ்?
கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா ஊத்துறேம்மா நான் அந்த ஆத்தாளுக்கு.
20 வருஷமாக ஊற்றுறீங்க.
ஆமாம்.
ஆனால் வீட்டுக்கு ஊற்றல?
நான் வீட்டில் எதுவும் செய்ய மாட்டேன். எல்லாம் செஞ்சு எடுத்துமே அந்த ஆத்தா கிட்ட வச்சுட்டு அங்கே படையல் போட்டு.
அந்த அம்மன் பேர்?
அந்த அம்மன் பேர் மண்ணோடி அம்மன்.
மண்ணோடி அம்மனுக்கு ஊற்றுறீங்க.
மண்ணோடி அம்மனுக்கு எல்லாம் படைச்சிட்டு சாயந்தரம் கும்பம் போட்டு அந்த அம்மாவை சந்தோஷப்படுத்திட்டு வருவோம்.
சரி. கிட்டத்தட்ட இவங்க 20 வருஷத்துக்கு மேலே எங்கள் வீட்டில் கூழ் ஊற்றிட்டு வராங்க. நான் எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பொண்ணுலேருந்தே ஊற்றிட்டு தான் வராங்க. பார்க்க போனால் அது 20 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும்.
மேலேயே இருக்கும்.
ஸோ ஊற்றிட்டு தான் வராங்க. இது வந்து வீட்டுக்கெலாம் ஊற்றல அம்மா. இது கீழே வந்து மண்ணோடி அம்மன் ஒரு அம்மன் இருக்காங்க. நாளைக்கு உங்களுக்கு அது வீடியோவில் வர கண்டிப்பாக அந்த சாமியை பாருங்கள். மண்ணோடு இருப்பாங்க அந்த அம்மன். ஸோ அதனால தான் அவங்க பேர் மண்ணோடி அம்மன். வீடியோவில் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கண்டிப்பாக அந்த vlog-ஐ கண்டிப்பாக பாருங்கள், நல்லாயிருக்கும். கூழ் ஊற்றுறது இன்றைக்கி கூழ் காசுல இன்றைக்கி எடுத்திருப்பேன். அதுக்கப்புறம் சண்டே பார்த்தீங்கன்னா கூழ் ஊற்றுறது, ஈவினிங் வந்து படையல் போடுறது எல்லாம் லைனாக ஒன் பை ஒன்னாக வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள்.
சின்ன
இது பார்த்திங்கன்னா சண்டே மார்னிங் குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. கூழ் காசி வச்சிட்டோம் இல்லையா நைட்டு, அது மறுநாள் கரைக்க போகிறோம், அவ்வளோதான். இது வந்து கருவாட்டு குழம்பு செஞ்சுட்ருக்காங்க. கீரை செஞ்சாச்சு. கருவாட்டு குழம்பு பார்த்திங்கன்னா நான் தான் செஞ்சேன். ஸோ குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு எல்லாருமே சொன்னாங்க. கீரை வந்து எங்கள் அம்மா செஞ்சாங்க. அப்புறம் அந்த மாவு அந்த உண்டெல்லாம் இது பண்ணுவாங்க இல்லையா அது. அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா அது தனியாக அது நான் இன்னொரு vlogல வரும், கண்டிப்பாக அது கண்டினியூ ஆகும் பாருங்கள். குழம்புக்கெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சு நான் தான் குழம்பு செஞ்சேன். குழம்பு கொதிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த ஒரு கலர், அந்த ஒரு அரோமெல்லாம் உங்களுக்கே வரும். கண்டிப்பாக அந்த கருவாட்டு குழம்போட மணத்துக்கு அம்மன் ரொம்ப சரண்டர் ஆகிடுவாங்கன்னு அப்படி சொல்லுவாங்க. அம்மன் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, அந்த வாசனை ரொம்ப பிடிக்கும்னுவாங்க அம்மனுக்கு கருவாட்டு குழம்பு அந்த கீரை கூழுனா. ஸோ இதெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டு கூழ் ஊற்றுறதை வந்து உங்களுக்கு நான் இன்னொரு vlogல போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இது வந்து நம்ம கூழ் ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் வாசலில் மாலை தோரணம் மாதிரி கட்டுவாங்க இல்லையா, வேப்பிலை தோரணம் மாதிரி கட்டி இது போடுவாங்க. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி தான் அதுக்கப்புறமா வந்து கூழ் ஊற்றுறதுக்கு அண்ணனை கும்பிட்டு தான் அதுக்கப்புறம் அவங்க தங்கச்சி கும்பிடுவாங்க இல்லையா. ஸோ அதை அதுக்காக அந்த சிம்பாலிக்காக சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இதுதான் இது ட்ரெடிஷ்னாக செய்வாங்க இதை. ஸோ இது வந்து நம்ம வீட்டு வாசலில் கட்டிடுவோம். கட்டிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் கீழே எடுத்துகிட்டு இறக்கிட்டு போய் அந்த கூழெல்லாம் கீழே ஊற்றுவோம். அது வந்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் vlogல வரும். கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த vlog-ஐயும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள், நல்லாயிருக்கும்.
இது வந்து எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் போயிட்டு இந்த அம்மனுக்கு வந்து இந்த பால், தேன், தயிர், மஞ்சள் இதிலெல்லாம் இளநீர் இதிலெல்லாம் அபிஷேகம் மாதிரி அந்த அம்மாவுக்கு எல்லாமே பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த அம்மா அலங்காரம் பண்ணிட்டதுக்கப்புறமா 11 மணிக்கு 10:30 மணிக்கெலாம் நாங்கள் கீழே கூழ் எடுத்துன்னு போயிட்டு கூழை ஊற்றிட்டு வந்துடுவோம். அப்புறம் ஈவினிங் வந்து படையல் போடுற விலாகும் இதோட அது செகண்ட் விலாகோட கண்டினியூ ஆகும். அதையும் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வரீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். பெல் ஐக்கானை மறக்காமல் அடிச்சிருங்க. ஸோ இந்த விலாக் அதோட கண்டினியூ ஆகும், கண்டிப்பாக பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க. இதெல்லாம் செய்வாங்க. மஞ்சள், அதுக்கப்புறம் தயிர், பால் எல்லாம் சொன்னாலே தேன், இதெல்லாம் அந்த அம்மாவுக்கு அபிஷேகம் மாதிரி பண்ணி அந்த அம்மாவை நல்லா குளிர் வைப்பாங்க. ஸோ இது அதுக்கப்புறம் வந்து மூணாவது வாரம் திருவிழா வரும். வில்லிவாக்கம் தாந்திரம்மன் கோயில் திருவிழா வரும். ஸோ அந்த வீடியோ அந்த விலாக் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு சேனலில் போடுவேன். திருவிழா விலாக் போடுறேன், அதுவும் நல்லாயிருக்கும், அதுவும் பாருங்கள். இதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் கண்டினியூவாக பார்க்கலாம். அதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து உங்களுக்கு எல்லாமே நான் எல்லாமே போடுறோம். விலாகாகவும் போடுறேன், ஷார்ட்ஸாகவும் போடுறேன். நம்ம சேனலை பிடிச்சிருந்தவங்க எவ்வளோ பேர், நான் என்ன சொல்கிறது, ஃபஸ்ட்டில் அந்த சேனலில் ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு 1 இயர்க்கு மேலே ஆச்சு. ஸோ இந்த அது நல்லதுன்னு நினச்சிக்கணும். அந்த சேனல் போனது என்னோட நல்லதுன்னு நினச்சிக்கலாம். ஸோ செகண்ட் இந்த சேனல் ஆரம்பித்து நல்ல ஒரு ஸ்கோப், அதாச்சும் நல்ல ஒரு என்ன சொல்கிறது, சந்தோஷமாக இருக்குது. 2500 சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் ஆகிட்டோன்ற சொல்கிற போது ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுக்கெல்லாம் நீங்கள் இல்லாமல் நம்மளால் மேலே வர முடியாது இல்லையா? உங்களோட ஆதரவுனால தான் நாங்கள் மேலே வரோம்னு நாங்கள் நினச்சிப்பேன். ஸோ இந்த டு பி கண்டினியூ அந்த வீடியோவில் இது ஃபுல்லாக கண்டினியூ ஆகி வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை பாருங்கள். எல்லா விலாகும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், நல்லாயிருக்கும். ட்ராவலிங் விலாக்லாம் கண்டிப்பாக வரும். ஷார்ட்ஸு, ட்ராவலிங் விலாக்லாம் கண்டிப்பாக பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த வீடியோ பெறுவது உங்கள் நான். டாட்டா, பாய்.